kodanad கொலை கொள்ளை வழக்கில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசிய sayan மற்றும் manoj இருவரையும் ஏதாவது ஒரு வழக்கில் கைது செய்திட வேண்டும் என துடியாய் துடிக்கிறது தமிழக காவல்துறை. ஆனால் அவர்களோ ஜனவரி 18ஆம் தேதி எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு மீண்டும் கேரளாவுக்கே போய்விட்டார்கள். sayan விஷயத்தில் காவல்துறை ரொம்பவே கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு காரணம் சயனின் வாக்குமூலம் என்பது இப்போது மிகவும் கவனிக்கத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. எழும்பூர் நீதிமன்றத்திற்கு வந்த sayan, manoj ஆகிய இருவரிடமும் கேரளாவைச் சேர்ந்த சிலர் மூலமாகவே பேரம் பேசப்பட்டிருக்கிறது. எனக்கு எதுவும் தெரியாது, நீங்க sayan கிட்ட பேசிக்கோங்க என தன்னிடம் பேரம் பேசியவர்களை தவிர்த்து விட்டார் manoj. சயனோ, என் பொண்டாட்டி பிள்ளைய பறி கொடுத்துட்டு நான் நடு ரோட்ல நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன், என்கிட்டயே பேரம் பேசுறீங்களா? உங்ககிட்ட எப்படி நான் சமாதானமாக போக முடியும்? இதை பத்தி இனி பேசாதீங்க என கோபமாகவே சொல்லியிருக்கிறார். தற்போது தூத்துக்குடியில் இருக்கும் காவல்துறை அதிகாரியான முரளி ரம்பாதான் அப்போது நீலகிரி மாவட்ட எஸ்பியாக இருந்து kodanad வழக்கை தனி கவனம் எடுத்து விசாரித்தவர். அவரை வைத்தும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. ஆரம்பத்துல கனகராஜ் மரணத்திலோ உன்னோட விபத்திலோ சந்தேகம் இல்லைன்னு தான் நீ சொல்லிட்டு இருந்த. இப்போ எதுக்கு சந்தேகத்தை கிளப்பிக்கிட்டு இருக்க? முன்பு என்ன சொன்னியோ அதையே சொல்லு என முரளி ரம்பா கேட்டிருக்கிறார். ஆனால் sayan அதையும் ஏற்க மறுத்துவிட்டார். இதுவும் நடக்காமல் போக கேரளாவைச் சேர்ந்தவரும் இப்போது சென்னையில் வசிப்பவருமான ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஒருவர் மூலமாகவும் சயனுடைய கோபத்தை தணிக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் sayan எதற்கும் பிடிபடுவதாக இல்லையாம். எல்லா இடங்களிலும் sayan கொடுத்திருக்கும் வாக்குமூலம் என்பது தெளிவாக ஒரே மாதிரியாக இருப்பதுதான் காவல்துறையால் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாமல் அப்படியே இருக்க வைத்திருக்கிறது. போலீஸ், நீதிமன்றம் என எல்லோரிடமும் sayan சொல்லியிருப்பது இதுதான். ஆரம்பத்தில் ஜெயலலிதாவுக்கு போயஸ் கார்டன்ல டிரைவரா இருந்தாரு கனகராஜ். அவரை வேலைக்கு சேர்த்து விட்டது எடப்பாடியைச் சேர்ந்த சரவணன். கனகராஜ் சொன்னா என்ன வேணும்னாலும் போயஸ் கார்டனில் நடக்கும், அந்த அளவுக்கு செல்வாக்குடன் இருந்தாரு. சரவணன் சேர்த்து விட்ட ஆளுக்கு இவ்வளவு செல்வாக்கா என்றுதான் edappadi palanisamy jayalalithaa அம்மா கிட்ட போட்டு கொடுத்து அவரை காலி பண்ணாரு. டிரைவர் வேலையிலிருந்து தூக்குனாலும் கார்டனுக்கு போக வரத்தான் இருந்தாரு. ஜெயலலிதா அம்மா இறந்து edappadi palanisamy முதல்வராக பதவியேற்றதும் அவரை பார்க்க போறதா சொன்னாரு. அவருக்கு தான் உன்னை பிடிக்காதே என்று நான் கேட்டேன். அதுக்கு கனகராஜ், இப்போ அதெல்லாம் பார்த்தா ஆகுமா, அவர் தான் முதல்வர், எங்க ஊர்க்காரரு என்று சொல்லிவிட்டு போனார். போனவர் முதல்வருடன் செல்ஃபி எல்லாம் எடுத்து வந்து என்னிடம் காட்டினார். அப்போது எடப்பாடி பழனிசாமியை கனகராஜ் சந்தித்த போதுதான் கொடநாட்டில் ஆவணங்களை எடுக்க வேண்டும் என சொல்லியிருக்கிறார். இந்த வேலைக்கு தமிழ்நாட்டு ஆளுங்க வேண்டாம், கேரளா ஆளுங்களை வச்சு செய்ய சொல்லி edappadi palanisamy தான் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்பே கனகராஜும் நானும் நண்பர்கள் என்பதால் என்னிடம்தான் விஷயத்தை சொல்லி ஆள் கேட்டாரு. கேரளாவில் எனக்கு தெரிஞ்ச வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற 10 பேரை நானே செலக்ட் பண்ணேன். கொடநாட்டில் போய் எடுக்க வேண்டியதை எடுத்துட்டா 5 கோடி கிடைக்கும், நாம ஷேர் பண்ணிக்கலாம் என கனகராஜ் சொன்னார். அதை நம்பித்தான் நான் ஆட்களை ரெடி பண்ணேன். ஒரே இடமா இல்லாமல் கேரளா முழுக்க இருந்து வேற வேற வேலை பார்க்குறவங்கள தான் இதுக்காக செலக்ட் பண்ணேன். டாக்குமெண்ட் எடுக்க போகிறோம் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். மற்ற எல்லாத்துக்கும் பல கோடி பணத்தை எடுக்க போறோம்னு தான் சொல்லிட்டு கூட்டு போனோம். வந்த யாருக்கும் இது ஜெயலலிதா வீடுன்னு தெரியாது, பலருக்கு ஜெயலலிதாவே தெரியாது. அதனால ஆளுங்களை கூட்டிட்டு வருவது எனக்கு வசதியா போயிருச்சு. edappadi palanisamy தான் இதை செய்ய சொன்னார் என்பது தெரிஞ்சவங்க 2 பேர் தான். ஒன்னு கனகராஜ், இன்னொன்னு நான். கனகராஜ் இப்போ உயிரோடு இல்லை, நானும் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. கேரளாவுக்கு நான் போனாலும் என்னை யாராவது பின்தொடர்ந்துக்கிட்டே வராங்க. நான் கொடநாட்டுக்குள்ள கொள்ளையடிக்க போனேன் என்பது என் வீட்டிலோ என் மனைவிக்கோ தெரியாது. இது தெரியாமலே அவ செத்து போயிட்டா. படுத்தா தூக்கம் வரவே மாட்டேங்குது. எதுக்காக என்னையும் குழந்தையும் கொலை செஞ்சாங்க? நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க?
நாங்க என்ன தப்பு செஞ்சோம்னு கண்ணை மூடுனா என் மனைவி வந்து கேட்கறா. அவளுக்கு நான் என்ன பதில் சொல்றது? இதை ஏன் முதல்லே சொல்லலை என எல்லோரும் கேட்கறாங்க. சொல்றதுக்கு முன்னாடியே கொலை செய்ய பிளான் போட்டவங்க சொன்னா என்னை விட்டு வைப்பாங்களா? நேரம் பார்த்து சரியான ஆள் மூலமாக வெளியே கொண்டு வரணும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போதான் மேத்யூ பற்றி சொன்னாங்க. நான் தான் அவரை தேடி போனேன். விஷயத்தை எல்லாம் சொல்லி அவரை கொடநாட்டுக்கும் அழைச்சிட்டு வந்தேன். என்னெல்லாம் செஞ்சோம் என்பதை அவர்கிட்ட ஒவ்வொரு இடமா கூட்டிட்டு போய் காட்டினேன். அதைத்தான் அவர் மீடியாவுக்கு சொல்லியிருக்காரு. எந்த அரசியல் கட்சிக்காரங்களும் என்ன பேச சொல்லவே இல்லை. நான் பேசுறது எல்லாம் என் மனைவிக்காக, என் குழந்தைக்காக என்பதுதான் sayan சொல்லியிருப்பது. போலீஸ், வழக்கறிஞர்கள் சிலர், அதையும் தாண்டி சிலர் என பலரும் சயனை சமரசம் செய்து பார்த்து விட்டார்கள். ஆனால் அவர் உறுதியாக இருக்கிறார். கொடநாட்டு விவகாரத்தை நீர்த்து போகச் செய்ய எந்த விவகாரத்தை கையில் எடுப்பது என முதல்வருக்கு பல தரப்பிலிருந்தும் டிப்ஸ் கொடுத்து வருகிறார்களாம். எந்த விவகாரம் புதிதாக முளைக்கப் போகிறதோ?
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.